இன்றைய தினம் theipirai panjami varahi அம்மனுக்கு உரிய நாள். தெய்வீக அம்சம் பொருந்திய இந்த கற்பூரவள்ளி இலை ஒரு 5 எடுத்துக்கோங்க. அந்த இலைகளை இன்று மாலை 5 மணிக்கு முன்னாடியே பறித்து சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. இதை ஒரு தாம்பூல தட்டில் வட்ட வடிவமாக வச்சுட்டு ஒவ்வொரு கற்பூரவள்ளி இலைக்கு மேலும் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு துண்டு கிராம்பு வச்சுருங்க. நம்ம எந்த முறையில் varahi அம்மனை panjami தினத்தில் வழிபாடு செய்தாலும் கற்பூர ஆராத்தி காட்டி முடித்ததுக்கப்புறம் இந்த 5 இலைகள் மேலே இருக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை ஏற்றி varahi அம்மனுக்கு ஆராத்தி காட்டணும். அம்மனுக்கு ஆராத்தி காட்டினதுக்கப்புறம் இந்த ஆராத்தி தட்டை வீடு முழுவதும் காட்டுங்க. அதற்கேற்றாற் போல் பச்சை கற்பூரத்தை கையிலே வச்சுக்கோங்க. அந்த பச்சை கற்பூரத்தை அணைய விடாமல் பார்த்துக்கோங்க. இப்படி நம்ம காட்டுறதுனால இதிலிருந்து வரக்கூடிய அந்த வாசனை வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்கி நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கும். குடும்பத்தில் சண்டைகள் இருந்தாலும் மனக்கசப்புகள் இருந்தாலும் இது எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை உண்டாகும். முடிந்த அளவிற்கு இந்த ஆராத்தியை இரவு 9 மணிக்கு மேலே varahi அம்மனுக்கு காட்டுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் எல்லாமே போயிடுச்சு அப்படின்னாலே நேர்மறை சக்திகள் அதிகரிக்கும்.